ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜருக்கு ஜெய். Gopuram T V நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை, குருதத்த ஜெயந்தி. இவ்வளோ விசேஷமான நாளில் முக்கியமாகவே இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, மாசானாம் மார்கசீஷோகம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த மார்கழி மாதம் பூராவே பக்திக்காக தான் செலவு பண்ணணும். ஏன்னு கேட்டால் இந்த மார்கழி மாதத்தில் தான் நம்மளை நம்ம ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டு நம்ம மற்ற காலகட்டங்களில் நம்ம எப்படி நம்மளுடைய லௌகீக வாழ்க்கைகளில் எவ்வளவோ நம்ம ஈடுபாடுகள் இருந்தால் கூட இந்த மார்கழி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் திருப்பாவை, திருவெம்பாவை அப்படின்னு விசேஷமாக நிறைய கோவில்கள்லாம் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் உங்களுக்கு தெரியும், நேத்தி தான் கிறிஸ்மஸ் நடந்தது. கிறிஸ்மஸ்னானவுடனே நம்ம சொல்கிறோம் லவ் is God, இறைவன்கிறது அன்பு ஸ்வரூபம் மட்டும்தான். அன்பு இல்லாத இறைவன் எங்கேயுமே கிடையாது. அதனால தான் இறைவனே நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சு இந்த காலகட்டங்களில் கூட எப்போ பார்த்தாலும் நம்ம கூட இருந்து நம்மளை வழிநடத்துறதுக்கு அவர் தயாராக இருக்கார். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு யுகத்துலேயும் நான் உங்கள் கூட இருப்பேன், உங்களை வழிநடத்துவேன் அப்படின்னு சொல்லி நமக்கு அவர் சொன்ன ப்ராமிஸை நிச்சயமாக அவர் கீப்பப் பண்ணிகிட்டே இருக்கார். அந்த விசேஷமான நாளில் தான் இந்த தத்தாத்திரேய ஜெயந்திங்கிறது வந்து ரொம்ப பிரமாதமாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு மகோத்சவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தத்தாத்திரேயர் ஜெயந்தி முக்கியமாக மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா இது மாதிரி மாநிலங்கள்லாம் அஞ்சு நாள் ஏழு நாள் அப்படின்னு ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா தத்தாத்திரேயரை பற்றி நமக்கெல்லாம் அவ்வளோவா தெரியாமல் இருந்தது. நம்ம சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜருடைய அவதாரத்துக்கு அப்புறமும் அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பித்ததுக்கப்புறம், மழை வெள்ளமாக அவருடைய ஆசிகள் எல்லாருக்கும் போய் சேர்ந்ததுக்கப்புறமும் நம்ம தத்தாத்திரேயர்னால் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம கோபுரம் டிவிலேயே கூட பகவானுடைய அனுகிரகத்தினால குருதத்த பரம்பரான்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கோம். இந்த தத்தாத்திரேயர் ஏன் அவ்வளோ விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பரபிரம்மம் தான் நம்ம ஆன்மீகத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்து சமயத்தில் பரபிரம்மம் ஒன்றே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டுருக்கோம். ஏகம் சத் பகுதா விஜாயத்தே, ஒன்றான ஒன் அந்த பரபிரம்மம் பல ரூபங்கள் எடுத்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் அவருடைய ஜீவன் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டுருக்கோம். அந்த ஜீவன் வந்து அதோடைய மகா சங்கல்பத்தினால இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினார். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும்போது ஸ்ட்ரக்சுரலி அவர் போட்ட பல திட்டங்களில் தானே வந்து தத்தாத்திரேயராக உருவெடுத்து நம்மளை வழிநடத்துகிறார். இந்த தத்தாத்திரேயர்கிட்ட ரொம்ப முக்கியமான விசேஷம் என்னன்னு கேட்டால், குரு ப்ளஸ் தேவன். அவர் குருவாகவும் இருக்கிறார், இறைவனாகவும் இருக்கிறார். அதனால தான் ஸ்ரீ குருதேவ தத்தா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரட்டை விசேஷமான இந்த குருதேவ தத்தர் வந்து மார்கழி பௌர்ணமியில் அவதரித்ததாக புராணம் சொல்கிறது. அதனால தான் இந்த மார்கழி பௌர்ணமிங்கிறது வந்து குருதத்த ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த குருதத்த ஜெயந்தியில் என்ன விசேஷம் அப்படின்னா, இன்றைக்கு பண்ணக்கூடிய வழிபாடுகள், இன்றைக்கு நம்மளுடைய மனதளவில் எந்த அளவுக்கு நம்ம ஈடுபாட்டோடு இருக்கோமோ அது வந்து ஆயிரம் மடங்கு பலன் கொடுக்கும். அதனால் இந்த குருதத்த ஜெயந்தியில் நம்ம தத்தாத்திரேயரை பற்றி சில விஷயங்கள் நம்ம ஆன்மீக சிந்தனைக்கு, ஏன்னா அவரை பற்றி பேசுறதுனாக்க ஒரு எபிசோடு இல்லை, நூறு எபிசோடு இல்லை, பத்தவே பத்தாது. அதனால் இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே இந்த குருதத்த ஜெயந்தியில் தத்தாத்திரேயரை பற்றி சில சிந்தனைகள் நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோடு. இந்த குரு தத்தாத்திரேயர்னு சொல்லும்போதே அவர் வந்து சாதாரண குரு கிடையாது. ஏன்னா குருங்கிற வார்த்தைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப தண்ணி மாதிரி செலவாகுது. ஆனால் அந்த குருங்கிற விஷயமே மிகப்பெரிய விஷயம். அந்த குரு குருமார்களுக்கெல்லாம் குருவாக, ஆதி குருவாக, பரமகுருவாக இருக்கக்கூடியவர் தான் தத்தாத்திரேயர். அந்த தத்தாத்திரேயர் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு நம்ம அவருடைய ரோல் பிளே அதை சொல்லுவோம் நம்ம. இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் மூணுமே சங்கமமாகி ஒரு ரூபம் எடுத்து இந்த காலகட்டங்களில் நம்ம எவ்வளோ தூரம் சிரமங்களை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலியுடைய பிரபாவத்தில் இந்த உலகம் முழுவதும் மாயையால் பரப்பப்பட்டிருக்கிறது. மாயைன்னு சொன்னாக்க அதில் வந்து விஷ்ணு மாயா சக்தின்னு சொல்லுவாள். அந்த விஷ்ணு மாயா சக்தினாக்கா விஷ்ணுவே பார்த்து ஆச்சரியப்படுவாராம். அப்படி பல விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ரொம்ப அதீதமாக சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் இருக்குது, மகா பீதியும் இருக்குது. நமக்கே தெரியும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சிடுறோம்.
குழந்தை பிறக்கிறதுலேருந்து ஆண் குழந்தையாக பிறக்குமா பொண் குழந்தையாக பிறக்குமா, நல்ல குழந்தையாக பிறக்குமாங்கிறதுலேருந்து, அந்த குழந்தைக்கு ஸ்கூலில் இடம் கிடைக்கிறதுலேருந்து, அது சரியாக படிக்குமாங்கிறதுலேருந்து, அது என்ன கோர்ஸ் படிக்கணுங்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் நமக்கு பீதி மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. அதுக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இப்படி எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு கவலைகள். அதே மாதிரி நம்ம லௌகிகங்கள் தான் நம்மளை வந்து ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டு உண்மைனா என்னங்கிறதே தெரிஞ்சுக்க விடாமல், அந்த பரமசத்தியம் அப்படிங்கிற அந்த பரபிரம்மத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்க விடாமல் நம்மளை போட்டு அந்த மாயை தொல்லைப்படுத்துகிறது. ஷீரடி சாயே சொல்கிறார், அந்த மாயாதேவி என்னையே பிரம்மாவையுமே விடாமல் துரத்தின்னு இருக்கா, நீங்கள்லாம் எந்த மாத்திரம் அப்படின்னு கேட்குறாரு. அதனால் அந்த மாதிரியான ஒரு கலியுகத்தில் ஸ்ரீ குரு தத்தாத்திரேயர் நம்மளை வழி நடத்துறதுக்காக அவதாரம் எடுத்திருக்கார். அவர் அவதாரம் எடுத்து அவருடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டால், மிகவும் எளிமையாக உன்னதமான சந்தோஷத்தோடு தர்மத்துக்கு உட்பட்டு இந்த கலியுகத்தில் இந்த பூமியில் நாம் அனைவரும் வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய இம்பார்ட்டன்ட் லெசன் நம்ம எல்லாருக்குமே. அந்த லெசனை அவர் வந்து வெறும் வாயால் சொல்கிறதோடு இல்லாமல் பூலோகத்தில் வந்து அவதாரம் எடுத்து திரும்ப திரும்ப அவதாரம் எடுத்துக்கொண்டு கால தேச வர்த்தமானம்னு சொல்கிறோமே அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் தகுந்த மாதிரி தன்னை புதுப்பித்து கொண்டு வெவ்வேறு தோற்றங்களில் பிறந்து மகா குருவாக இருந்து நமக்கு வழி நடத்தி அவர் கொடுத்த அந்த பரமசத்தியம் இருக்கு இல்லையா, திரும்ப திரும்ப நான் வந்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளும் எங்கேருந்து வந்ததோ அந்த மூலஸ்தானமான பரபிரம்மத்தை சென்று அடைய அடையும் வரைக்கும் அவர் இங்கேருந்து வழிகாட்டுவேன்னு சொல்லிட்டு அவதாரம் எடுத்து இன்றும் உலகில் தெரிந்து கொண்டிருக்கிறார். அது நம்ம வந்து எல்லாருக்குமே கண்கூடு. தத்தாத்திரேயர் வந்து கார்த்தால எழுந்திருந்து நான் திருமண குளிக்கிறதுக்காக கங்கைக்கு போயிடுவாராம், திருமணத்திற்காக பண்டரிபுரத்துக்கு போவாராம், மத்தியானம் வந்து கோல்ஹாப்பூரில் வந்து பிக்ஷை எடுப்பாராம். அது இன்றைக்கும் டெய்லி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் அந்த ஆன்மீகத்தில் உன்னத நிலையில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் அந்த காட்சிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் அந்த தத்தாத்திரேயர் வந்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் வந்து தன்னையே தத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்பளிப்பாக பரிசாக கொடுத்த கதை தான் அந்த தத்தாத்திரேயர் ஜெயந்தி. அதாவது ஒரு நாள் நம்ம நாரதரை பற்றி தெரியும், நம்ம எல்லாருமே நாரதர் வேலை நாரதர் வேலைன்னா ஒரு விளையாட்டாக சொல்லக்கூடியது தான். நாரதர் ஒரு இடத்துக்கு போனார்னா கொளுத்தி போடாமல் வரமாட்டார். அந்த கொளுத்தி போட்டு வர வேலையை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நாரதர் ஒரு தரம் மேல் லோகத்தில் போயிருக்கும்போது பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் நமஸ்காரம் பண்ணணுன்னு போகும்போது அவள்லாம் இல்லை, அவளுடைய சக்தி சுரூபங்களான அந்த மும் மூணு தேவதைகளும் மட்டும் அங்கே இருந்துட்டுருக்கா. அந்த டயத்தில் அவர் போய் அவகிட்ட பேசும்போது பேச்சோடு சொல்கிற, உங்களுக்கெல்லாம் தெரியாதா அனுசூயான்னு ஒரு அம்மா இருக்கா, மகா பதிவிரத்தை அப்படின்னு சொல்லி அவளுடைய புகழை பல விதமாக அவள்கிட்ட சொல்லி ஒரு பொறாமையை மனசில் கிளப்புறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அந்த மாதிரி பொறாமையை கிளப்பும்போது அவள்லாம் என்ன சொல்கிறா, உடனே அவளுடைய அந்த மகா பதிவிரதாத்தனத்தை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவள்லாம் சேர்ந்து அவளுடைய மூர்த்திகள்கிட்ட சொல்லி, பிரம்மா விஷ்ணு சிவன்கிட்ட சொல்லி அவளுடைய அந்த பதிவிரதா ஜபத்தை நீங்கள் கலைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறதாவும், அவள் மூணு பேரும் வந்து பிக்ஷை கேட்குறதாவும், அந்த நேரத்தில் அத்திரி மகர்ஷி ஏற்கனவே அனுஷ்டானத்துக்கு போனதுனால அனுசுயா தேவி பரமபக்தியோட இவ்வளோ மூணு பேரும் தேஜஸ்வியாக வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் அனுஷ்டானங்களை முடிச்சுன்னு நீங்கள் வாங்கோ, நாங்கள் உங்களுக்கு ஷோடசோபசாரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிக்ஷை கொடுக்குறோன்னு சொல்லும்போது அவள் வந்து உடனே எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப டைம்லாம் கிடையாது, எங்களெல்லாம் உடனே பசிக்கிறது, நீங்கள் ஏதாவது பிக்ஷை போட்டே ஆகணும்னு சொல்லி கம்பல் பண்ணும்போது அவள் அனுசுயா வந்து அத்திரி மகர்ஷி வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் அவள் மூணு பேரையும் உள்ளே கூப்பிட்டு அவளுக்கு பிக்ஷை அளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது அவள் ஒரு கண்டிஷன் போடுறா. அந்த கண்டிஷன் தான், நாங்கள் வந்து பிக்ஷையை ஏற்றுக்கணும் அப்படின்னாக்க நீ பிறந்த மேனியில் தான் எங்களுக்கு பிக்ஷை இடணும் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பெண்ணானவள் அவளுடைய கணவன் இல்லாத இடத்துல இது மாதிரி ஒரு மூணு பரபுருஷர்களுக்கு பிக்ஷை இடணும், அதுவே அவளுக்கு பெரிய சங்கோஜம். அந்த சங்கோஜத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சங்கடமான ஒரு கண்டிஷன் வேற போடுறதுனால அவள் ஒரு நிமிஷம் அவளுடைய பதிவிரதா தன்மையை யூஸ் பண்ணி ஒரு தியானம் பண்ணிவிட்டு இவ மூணு பேரும் இந்த மாதிரி வந்திருக்கிறவ மூணு அதிதிகளுமே வந்து பிரம்மா விஷ்ணு சிவன்க தாங்கிறத தெரிஞ்சுட்டு கொஞ்சம் ஒரு தீர்த்த பாத்திரத்துலேருந்து தீர்த்தத்தை எடுத்து அவள் மேலே தெளிக்கும்போது அவள் மூணு பேரும் குழந்தையாக மாறிடுறா. அந்த மூணு குழந்தைகளுக்கும் அவளுடைய கண்டிஷன் படி இவ பிறந்த மேனிலேயே பால் கொடுக்குறா. அதுதான் அந்த தத்தாத்திரேயருடைய அவதாரத்தின் பின்னால் உள்ள சூக்ஷ்மம். அது நடந்த உடனேயே அத்திரி மகர்ஷி திரும்பி வரார். திரும்பி வந்தவொடனே மூன்று குழந்தைகளையும் பார்க்குறார். பார்த்துட்டு அவளுக்கு பரம சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவளுக்கு குழந்தை செல்வமே கிடையாது. அதனால் ரொம்ப வாத்சல்யத்தோடு அந்த மூணு குழந்தைகளையும் சேர்த்து அணைச்சிக்கிறதாவும், அணைச்சின்றவுடனே மூணு குழந்தையும் சேர்ந்து ஒன்றாயிடுறதாகவும் கதையை சொல்கிறது. அந்த குழந்தைக்கு இவர் தத்தாத்திரேயர்னு பேர் வைக்கிறார். ஏன்னு கேட்டால் தன்னையே தத்தமாக அத்திரி மகர்ஷி கொடுத்ததுனால ஆத்திரேய கோத்திரம் அப்படின்னு பேர், தத்தம் செய்ததுனால தத்தாத்திரேயர் அப்படின்னு அவருக்கு பேர். அதை பார்த்த உடனே அதுக்கப்புறம் அவள் தேவிகள் மூணு பேரும் வந்து இவாள்கிட்ட வந்து க்ஷமை கேட்டுண்டு அப்புறம் அவளை திரும்ப கூட்டின்னு போகிறதா அந்த கதை போகிறது. அதனால் அந்த தத்தாத்திரேயர் நமக்காக ஒரு சங்கமமாக ஒரு ரூபம் எடுத்து நம்ம எல்லாரையும் இன்று வரை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த தத்தாத்திரேயரோட ரூபத்தை பார்த்தாலுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மூன்று தலைகளுடன் அவர் வந்து கையில் சங்கு, சக்கரம், கதை, கமண்டலம், அப்புறம் பிக்ஷை பாத்திரம் இதெல்லாம் வச்சுட்டுருப்பார். அவர் கீழே நான்கு நாய்கள் அழுக்காக இருக்கும். அந்த நாலு நாயும் ஏன்னு கேட்டால் அது எல்லாமே வேத ஸ்வரூபங்கள். நான்கு வேதங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் அப்படின்னு. அந்த நாலு நாயும் அங்கே நாலு ரிக் வேதங்களும் நாலு நாய் ரூபத்தில் அங்கே இருக்கும். அதோடு இல்லாமல் அவர் கூடவே ஒரு கோமாதா இருப்பாள். கோமாதா எதுக்கு அப்படின்னு கேட்டாக்க, பூமி இன்றளவும் எவ்வளோ பொறுமையாக எல்லாரையும் ரட்சணை பண்ணிட்டு இருக்கோ அதுக்காக அந்த கோமாதா ரூபம். இதுதான் தத்தாத்திரேயருடைய ஸ்வரூபம். சங்குங்கிறது வந்து ஒளி, ஒளிங்கிறது வந்து ஆத்மாவுடைய ஒளி. அந்த ஆத்ம ஒளி வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம உணர்வை உயர்த்துறதுக்காக அந்த சங்கு. சக்கரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும், காலத்தில் நல்ல காலமும் இருக்குது, கெட்ட காலமும் இருக்குது. இதை சமன் செய்வதற்காக அந்த சக்கரத்தோட ரூபம். சங்கு சக்கரத்துக்கு அப்புறம் கதை. கதை வந்து அந்த ஒரு பிரம்மாண்டம், அது ஒரு தைரியத்தை கொடுக்கறது, அதுதான் அந்த கதையோட ஸ்வரூபம். அது மாதிரி அந்த கதையும் வச்சுட்டுருப்பார். அது மாதிரி கமண்டலத்தில் நீர் இருக்கும். ஏன்னா நீரின்றி உலகில்லை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதனால் இந்த உலகம் பூரா ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டோம்னா நீர் தான். அந்த ஆதாரமாக தான் இருக்கிறதா நம்ம தத்தாத்திரேயர் நமக்கு உணர்த்துறதுக்காக அந்த ரூபத்தில் அவர் வச்சுட்டுருக்கார். அப்புறம் அந்த பிக்ஷை பாத்திரம் அப்படிங்கிறது எதுக்குன்னு கேட்டால், அந்த பிக்ஷை பாத்திரம்னாலே நமக்கு வந்து அகங்காரங்கிறது நம்மளை விட்டு போகணும். அதனால் அந்த எளிமையோட அந்த நான்கிற அகங்காரத்தை நாசம் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு அடையாளமாக அந்த பிக்ஷை பாத்திரம். இதுதான் அவருடைய ரூபம். அதனால் அந்த தத்தாத்திரேயரோட ஸ்வரூபத்தை நம்ம மனசில் தியானம் பண்ணிட்டு இன்றைக்கி தத்தாத்திரேயருடைய ப்ரேயர் என்னென்ன இருக்கோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணலாம். தத்தாத்திரேயரை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமாகவும் நம்ம எல்லார் மேலேயும் ரொம்ப அன்பாகவும் வாத்சல்யமாகவும் இருக்கக்கூடிய ஷீரடி சாய்நாதர் வந்து பரபிரம்மமாக இருந்தக்கூடிய தத்தாத்திரேயருடைய பரிபூர்ண அவதாரம். நம்ம எல்லாருக்கும் பார்த்துன்னு தான் இருக்கோம். இந்த ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர்லேருந்து கலியுகத்தில் ஆரம்பித்து அடுத்த நரசிம்ம சரஸ்வதி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த நம்மளுடைய அக்கல்கோட் சுவாமி சமர்த்தராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மாணிக்க பிரபுவாக இருக்கட்டும், அதே மாதிரி ஷீரடி சாயியாக இருக்கட்டும், அந்த மாதிரி மாற்றி மாற்றி தத்தாத்திரேயர் பல ரூபங்களில் வந்து நமக்கு வழி நடத்தின்னு இருக்கார். அதில் ஷீரடி சாயி நமக்கு ரொம்ப ரொம்ப பிராபல்யமாக தெரியும். அவருக்கு அப்புறமா சத்யசாயியும் வந்திருக்கார். அதே மாதிரி இன்னொரு பிரேம் சாயி அவதாரமும் வரப்போகிறத நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால் எல்லா காலகட்டங்கள்லையும் நம்ம கூட இருந்து வழி நடத்தக்கூடிய அந்த தத்தாத்திரேயருடைய ஷீரடி சாயி அவதாரம் நிகழ்ந்ததும் இதே மார்கழி பௌர்ணமி தான். அதனால தான் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் இந்த நாளை தத்த ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். அதனால் இன்றைக்கி ஷீரடி சாயியுடைய ஜெயந்தியாக கூட நம்ம கொண்டாடலாம். அதே மாதிரி இந்த ஷீரடி சாயி விஷயத்தில் நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா சாயி சச்சரிதம் படிச்சிருப்பேள். இந்த மார்கழி பௌர்ணமி நாளில் தான் அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய பிராணனை உடலை விட்டு எடுத்துக்கொண்டு போய் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சாதனை பண்ணிவிட்டு திரும்ப வந்து அந்த உடலுக்குள்ளே புகுந்துக்கிறார். அது எதுக்காகன்னு கேட்டால், அவர் இன்னும் ஜ ஜென்மம் ஜென்மமாக பல கஷ்டங்களில் நம்ம கலியுகத்தில் ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறா, பக்தர்கள்லாம் கஷ்டப்படுறா, அவளெல்லாம் காப்பாற்றுறதுக்கு இப்போ இருக்கிற சக்தி போராதுன்ற மாதிரி நினச்சிட்டு அவர் போய் காளிகிட்ட இருந்து உபாசனை பண்ணி ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முழு சக்தியையும் வாங்கின்னு வந்ததாக கூட ஒரு ஒரு கதை இருக்குது. அதனால் அந்த மாதிரி பார்த்தாலும் இந்த மார்கழி பௌர்ணமி தத்த ஜெயந்தியா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய வாயால் ஆசீர்வாதம் செய்யப்பட்டது. தத்தாத்திரேயருடைய அவதாரம் நிகழ்ந்தது. நமது ஷீரடி சாயியுடைய பெரிய சாதனையாக கருதப்படுகிற அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேர சாதனை அதுவும் நிகழ்ந்தது மார்கழி பௌர்ணமி தான். அதனால் இந்த விசேஷமான நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது பாராயணம் பண்ணுறதா இருந்தால் பாராயணம் பண்ணலாம், நாம ஜபம் பண்ணுறதா இருந்தால் நாம ஜபம் பண்ணலாம். ஏன்னா கலியுகத்தில் வந்து நாம ஜபம் மட்டும்தான் ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுகிறது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் நாம ஜபம். அதுக்கு எந்த செலவும் கிடையாது. நம்மளுடைய நேரத்தை மட்டும் செலவு பண்ணி நம்மளுடைய மனசை ஒன்றி இந்த நாம ஜபம் பண்ணும்போது தத்தாத்திரேயரோட பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த நாம ஜபம் பண்ண பண்ண நமக்குள்ள ஒரு சுத்தம் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம எல்லாருமே வரும்போது பெரிய பாவ மூட்டைகளோடு தான் வந்திருக்கோம். அந்த பாவ மூட்டைகள் வந்து ஓரளவுக்கு குறையும் போது தான் இந்த தத்தாத்திரேய ஸ்வரூபங்கள்கிட்டயே நமக்கு ஒரு பக்தி வரும். அந்த மாதிரி பக்தி வந்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு மேன்மேலும் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும். நம்ம உன்னதமான நிலையில் இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு நமக்கு இந்த தத்தாத்திரேயருடைய கிருப்பை, நமது ஷீரடி சாய்நாதரோட கிருப்பை நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதனால் இந்த தத்தாத்திரேய ஜெயந்தியான இன்று மார்கழி பௌர்ணமி அன்று நம்ம சாய் சச்சரிதம் கூட பாராயணம் பண்ணலாம், இல்லை குரு சரித்திரம் பாராயணம் பண்ணலாம், ஸ்ரீபாத ஸ்ரீ சரித்தாமிர்தம் பாராயணம் பண்ணலாம். அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச புஸ்தகங்களை வச்சு பாராயணம் பண்ணுறது, அன்னதானங்கள் பண்ணலாம், அதை தவிர கோயில்களுக்கு போகலாம், பஜனைகள் பாடலாம், சத்சங்கம் செய்யலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக செலவு பண்ணோம்னா அது நம்மளை ஆன்மீகத்தில் உன்னதமான நிலைக்கு எடுத்துகிட்டு போகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் தயவு செய்து இந்த மார்கழி பௌர்ணமி நாளை குருதத்த ஜெயந்தியை ஸ்ரீ குருதேவ தத்த திகம்பரா திகம்பரா ஸ்ரீ சக்கர தத்தாத்திரேய திகம்பரா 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 ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பரா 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 ஷிரடி சாய்நாத திகம்பரா அப்படின்லாம் அவருடைய ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாருமா ப்ரேயரில் கலந்துட்டு ரொம்ப பிரமாதமாக இந்த சுவாமியுடைய பரிபூர்ண கிருபையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜர் கி ஜெய். ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வலோகஹரம் தேவம் தத்தாத்ரேயமஹம் பஜே. ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram T V. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.